அன்பார்ந்த இறைமக்களே, கிறிஸ்துவின் மறுரூப ஜெபக்குழுவின் வாயிலாக என்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? கடந்த மாதம் முழுமைக்கு ஆண்டவர் செய்த நன்மைக்கு அனைத்துக்கும் நன்றி சொன்னீங்களா? ஏழாம் மாதம் முதல் நாளில் நிற்கிறோம் இல்லையா? இந்த மாதம் முழுமைக்கும் அவர் நம்மளை எந்த வகையில் ஆசீர்வதிக்க போகிறார்? நாம் எந்த நிலையில் அவருக்கு இருக்கிறோம் இல்லையா? நாம் எப்படி இருக்கிறோமோ அதை கொண்டு தான் அவர் நமக்கு ஆசீர்வதிப்பார். உண்மையா பொய்யா? ஆ, உண்மை. ஏனென்றால் நாம் வந்து அவரை தேடாமல் இருந்துட்டு எனக்கு நீர் ஒன்றுமே தரலன்னு சொல்ல முடியாதுல்ல. தேடும்போது தான் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. இன்று அவர் நமக்கு என்ன இறை செய்தி தாரார் பார்ப்போமா? இணைச்சட்ட நூல் அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை வார்த்தை ஒன்றிலிருந்து நாலு முடிய. உன் கட உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடு. நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு. அப்போது உலகில் உள்ள மக்களினங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுத்தால் இந்த ஆசியெல்லாம் உன்மேல் வந்து உன்னில் நிலைக்கும். நீ நகரிலும் ஆசி பெற்றிடுவாய், வயல் வெளியிலும் ஆசி பெற்றிடுவாய். உன் கருவின் கனியும் உன் நிலத்தின் பயனும் உன் கால்நடைகளின் ஈற்றும் உன் மாடுகளின் கன்றுகளும் உன் ஆடுகளின் குட்டிகளும் ஆசி பெற்றிடும். Praise the Lord. ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்க்க சொல்கிறார் இல்லையா? அவருடைய குரலுக்கு நாம் செவி சாய்க்கும் போது அவர் என்ன சொல்கிறாரு? நான் உனக்கு நிறைய ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் உயர்த்துவேன், என்னென்ன நீ என்ன மட்டும் தானே நீ நம்பியிருக்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ நமக்கு பல விதமான துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் இருக்குது. யாருக்கு இல்லை? உங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, எனக்கு இல்லையா? எனக்கு மட்டும்தான் இருக்குது, உங்களுக்கு இல்லையா? அப்படி எல்லாருக்கும் ஒரு துன்பங்கள் உண்டு. துன்பம் இல்லாமல் அவர் பின்னால் நம்ம போக முடியாது, அவரை தேடவும் முடியாது. நாங்கள் தேடிக்கிட்டு தான் இருக்கோம், எங்களுக்கு எப்போ தான் நிறைவு அப்படின்னு கேட்காதீங்க. ஏனென்றால் ஒரு திட்டம் வச்சுருப்பார் அவர். என்ன திட்டம் வச்சுருப்பார்? என் சித்தத்துக்கு நீ கட்டுப்பட்டால் நான் உன்னை நிறைவாக ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்வார். சொல்வாரா சொல்ல மாட்டாரா? அதுதான் இன்னைக்கு என்ன சொல்கிறாரு? என் குரலுக்கு நீ செவி கொடுத்தால், என் கட்டளைகளை நீ கடைபிடித்தால் நான் உனக்கு ஆசி வழங்குவேன். அது எங்கேயா? நகரிலும் ஆசி பெற்றுடுவோமா, வயல்வெளிகளிலும் ஆசி பெற்றுடுவோமா, நம் கனிகளும் கருவின் கனிகளும் நாம் தலையிடுகிற எல்லாத்துலேயும் ஆசி பெற்றுடுவோமா.
அப்போ நாம் வேலை பார்க்குறது, வேலை பார்க்குற இடம் நம்மளின் நிமித்தம் அந்த முதலாளியை அவர் ஆசீர்வதிப்பார் இல்லையா? ஆசீர்வதிக்குன்னு சொன்னவர் ஆசீர்வதிக்காமல் போவாரா? சில கா சில பேருக்கு காலங்கள் தாழ்த்துது. உன்னை கொண்டு உன் முதலாளியை நான் உயர்த்துவேன் என்று சொன்னது காலம் தாழ்த்துது. ஆனால் அதன் மறைபொருள் யாருக்கும் விளங்கலை இல்லையா? ஆனால் அவர் ஒரு திட்டம் வச்சிருப்பார். உம்முடைய சித்தம் ஆண்டவரே, உம்முடைய விருப்பம் என்னில் நிறைவேறட்டும், ஆனாலும் எலியாவை போஷித்தது போல் என்னை போஷிக்கிறீர் ஆண்டவரே என்று நாம் சொல்லும்போது கண்டிப்பாக நமக்கு நிறைவான ஆசீர் உண்டு. இதில் ஆடு மாடு வளர்க்குறவங்க இருப்பாங்க இல்லையா? ஏழை எளியவங்க இருப்பாங்க, இப்படி அந்த வருமானமே இல்லாமல் இருக்கிறவங்க இருப்பாங்க, பிள்ளைங்களால் கைவிடப்பட்ட பெற்றோர் இருப்பாங்க, பெற்றோரால் கைவிடப்பட்ட பிள்ளைங்கள் இருப்பாங்க. ரெண்டு வகையும் இருக்குது. கணவன் மனைவி நிறைவில்லாமல் இருப்பாங்க. சில பேர் நல்லா நிறைவாக இருப்பாங்க, ஆனால் மன அமைதி இல்லாமல் இருக்கும். எண்ணத்தில் பணத்தில் நிறைவாக இருப்பாங்க, மனசு அமைதி இல்லாமல் இருக்கும். சில பேர் நல்ல மன அமைதியாக இருப்பாங்க, வருமானம் இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி என்ன செய்வோம், நாளைக்கு என்ன செய்வோம் அப்படின்னு இருப்பாங்க. எல்லாமே அவர் திட்டம் இல்லாமல் நடக்காது. அதுக்கு நாம் ஒத்து வரும்போது கண்டிப்பாக எல்லாமே நிறைவாக இருக்கும். அப்போ நாம் என்ன செய்யணும்? அவருடைய குரலுக்கு நாம் செவி சாய்க்க வேண்டும். நாம் பிறரை நேசிக்க வேண்டும். மெயினாக புறங்கூறுதலை விட்டு நேசிக்கும்போது எல்லாமே நிறைவாக இருக்கும் இல்லையா? இந்த நிறைவை அவர் நமக்கு என்றும் தரும்படி சிந்திப்போமா, ஜெபிப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, கடந்த மாதம் முழுமைக்கும் எங்களை நிறைவாக நீர் ஆசீர்வதித்தீர் ஆண்டவரே. தொழில் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, ஆனால் அன்றாட தேவைகளை சந்தித்தீர் ஆண்டவரே. அதுபோல் இப்பொழுதும் இந்த மாதத்தில் நாங்கள் முதல் நாள் நிற்கிறோம். உம்முடைய தேவ சித்தம் எங்களில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. எல்லாம் வல்லவரே, உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீர்வாதமும் எங்களுக்கு நிறைவாக தங்கும்படி நீர் ஆசீர்வதிக்கிற அந்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் கொடுத்த வார்த்தை ஒவ்வொன்றும் உயிருள்ள வார்த்தை, உறுதியான வார்த்தை. நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். இன்னும் எங்கள் நம்பிக்கை நீர் பெரிதாக்கும்படி நீர் செய்ய போகிற சில காரியங்களுக்கு கோடான கோடி நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.